ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சகஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளி சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் நானூற்றி தொண்ணூறாவது நாமாவளியாக ஓம் நிருத்பவாய நமஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி பிறப்பில்லாதவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவனுடைய இலக்கணத்தையே பார்த்தோம். இறைவன் தோன்றா திருமேனி, சுயம் பிரகாசர். அவருக்கு ஆதியும் அந்தமும் கிடையாது. ஆதினா தொடக்கம், அந்தம்னா முடிவு. தொடக்கம்னு ஒன்று இருந்தால் முடிவுன்னு ஒன்று உண்டு. இது சித்தாந்தம். அப்போ இறைவன் எப்படி இருக்கார்னா தோற்றம் இல்லாதவராக இருக்கார். ஆதி அற்றவர், அனாதி. அதனால்தான் ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதி அப்படின்னா அடியார்கள் பாடியிருக்கா. முருகப்பெருமான அனுபூதியில் சொல்லும்பொழுதும் சொல்லுவார், பெம்மான் முருகன் பிறவான் இரவான். அப்போ பிறப்பு இல்லாதவன் அர்த்தம். அப்போ ஏற்பட்ட அந்த இறைவனுக்கு பார்த்தோம் அப்படின்னா ராமாயணத்தில் கூட வால்மீகி முனிவர் வர்ணிக்கும் பொழுது குமார சம்பவத்தை சொல்லியிருக்கார். காளிதாசன் குமார சம்பவம்னு சொல்லியிருக்கார். முருகப்பெருமான் பரமேஸ்வரனே குமார பரமேஸ்வரனாக வெளிப்பட்டார். அதாவது ஒரு காரியத்தை செய்வதற்காக ஒரு ரூபத்தை எடுத்துட்டு வரார். அதை கச்சியப்ப சிவாச்சாரியர் அழகாக வர்ணிப்பார். அருவமும் உருவுமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பு அது ஒரு மேனியாக கருணைகோர் முகங்கள் ஆறும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டே ஒரு திருமுருகன் வந்த ஆங்கு உதித்தனன் உலகம் உய்ய அப்படின்னுவார். உதித்தனன்னு சொல்லுவார், பிறந்தார்னு சொல்லல. இப்போ சூரியன் உதிக்குதுன்னு தான் நம்ம சொல்கிறோம். அப்போ மறைந்து இருந்தது உதித்தால் உதிக்கிறது, தோன்றினார்னு சொல், பிறக்கிறார், சூரியன் பிறக்கிறார் சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். அது மாதிரி எப்பொழுதும் இருந்தவர் குமார பரமேஸ்வரனாக உதிக்கிறார். அதுவும் எப்படின்னா அங்கு ஒரு திரு முருகன் வந்து அங்கு உதித்தனன், முருகன் பேரோடு வரார். எல்லாருக்கும் பிறந்து தான் பேர் வைப்பா. ஒரு குழந்தை பிறந்ததுன்னா பதினோராம் நாள் பேர் வைக்கிறது, இதெல்லாம் ஒவ்வொரு குடும்ப சம்பிரதாயப்படி அந்த பேர் சூட்டுறது. ஆனால் இங்கே வந்திருக்க அந்த குழந்தைன்னு நம்ம நினைக்கிற அந்த குழந்தை வரும்போதே பேரோடு வராருன்னா என்ன அர்த்தம்? இது ஒரு காரண காரியத்திற்காக வெளிப்பட்ட ஒரு ரூபம். அப்போ இறைவனுடைய அந்த குமார சம்பவம்ன்றது எப்படி உண்டாச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாலும் காம தகனம் குமார ஜனனம். காமன் அழிந்தான், முருகப்பெருமான் வெளிப்பட்டான். நம்ம நினைக்க காமம்னா என்னன்றது நமக்கு தெரியும். ஆனால் அந்த காமன் எரிந்துட்டான். ஆனால் வந்தது யாருன்னா குமார மாறன்னாலும் மன்மதனுக்கு பேர். மாறன் அழிஞ்சா, ஆனால் வெளிப்பட்டது யாருன்னா குமாரன். அப்போ இவர் யார் அப்படின்னா அந்த நிலையிலிருந்து மாறுபட்டவர், அந்த தன்மை உடையவர். அப்போ முருகப்பெருமான் எப்பேற்பட்டவர்னா அவர் அவ்வளோ வேதங்கள் இதெல்லாம் அவ்வளோ அழகாக வர்ணிக்கிறது. அப்பேற்பட்ட சுப்பிரமணியமாக இருக்கக்கூடிய அந்த பரம்பொருளை இந்த நாமாவளி எப்படி வர்ணிக்கிறதுனா பிறப்பில்லாதவராக வர்ணிக்கிறது. ஓம் நிருத்பவாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.